வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் காரிய வெற்றி ஏற்படும் மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் பிரச்சனைகள் வராமல் தப்பித்துக் கொள்ளலாம். மேலும் யாரையும் புண்படுத்தாமல் நடந்து கொள்வது இந்த மாதம் நல்லது. வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக தான் இருக்கும். அதை திறமையாக செய்து முடித்து விரும்பிய இடமாற்றத்தை பெற முடியும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் நீங்கும். இருந்தாலும் முக்கிய முடிவுகளை எடுப்பதாக இருந்தால் கவனத்துடன் எடுக்க வேண்டும். பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கரமடைந்து இருப்பதால் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்படக்கூடும். மற்றபடி பிரச்சனைகள் எதுவும் இந்த மாதம் இருக்காது. உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய்மாமன் வகையில் இந்த மாதம் அனுகூலமான பலன் கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படக்கூடும். உங்களுடைய திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். சிலருக்கு வெளியூர் பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணியாளர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் இந்த மாதம் கிடைக்கும். வேலைப்பளு அதிகரிக்கும். சிலர் இடமாற்றத்தையும் சிலர் பிரச்சனைகளையும் சந்திக்கலாம். பொறுமையுடன் அனுசரித்து செல்லுங்கள். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு இந்த மாதம் லாபம் அதிகமாக இருக்கும். நிறுவனத்தை விரிவுபடுத்தவும் புதியதாக நிறுவனத்தை தொடங்கவும் முடியும். ஆனால் வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமுடன் செயல்படுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு தற்காலிக இடமாற்றம் உண்டாகும் வாய்ப்பு உண்டு. 7ஆம் இடத்திற்கு வருகின்ற சனி பகவானால் கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபங்கள் வரும். குடும்பத்தில் குழப்பம் நீங்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் மறைந்து தெளிவுகள் பிறக்கும். உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படும். சிலர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் குரு பகவானின் சேர்க்கையால் குடும்பத்துடன் சென்று குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களால் சில நன்மைகள் உண்டாகும். உங்கள் வேலைகளை திட்டமிட்டு செய்து சரியாக செய்து முடிக்க முடியும். ஆன்மீக பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். உடல் உபாதைகள் நீங்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் குறையும். உங்களின் செயல்திறன் கூடும்.
உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் புதன் சூரியன் சேர்க்கையால் உங்கள் பேச்சுக்கு அனைவரும் மதிப்பு கொடுப்பார்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும் வாய்ப்பு உண்டாகும். அவசர முடிவுகளால் சிறு பண விரயங்களும் உண்டாகும். வீட்டு பராமரிப்பு செலவுகள் அதிகமாகும். எவ்வளவு சிக்கலான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் அதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியும். கையில் பணம் புரள ஆரம்பிக்கும். புதிய வங்கி கணக்கை ஒன்றை தொடங்கி அதில் சேமித்து வைக்க முயற்சி செய்யுங்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உங்களின் முயற்சிகள் எளிதில் வெற்றி அடையும். உற்றார் உறவினர்களுடன் சுமூகமாக பேசி பழகுவதால் அவர்களின் அன்பை பெற முடியும். உடல் ஆரோக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சிலருக்கு புதிய வீடு மாறும் யோகம் உண்டாகும். பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் இறுதியில், அதாவது 26/8/2024 அன்று செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். மற்றும் அதே தேதியில் கன்னி ராசிக்கு சுக்கிர பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். மற்றும் 31/8/2024 அன்று புதன் பகவான் சிம்ம ராசியில் பெயர்ச்சியாகப் போகிறார். இதன் காரணமாக எதிலும் திருப்தி இல்லாத நிலை காணப்படும். பெண்களுக்கு எந்த முயற்சியிலும் சாதகமான பலன் கிடைப்பதில் தாமதமாகும். மனக்கவலை உண்டாகும். குடும்பத்தில் கலகலப்பு குறையும். எதிலும் வெறுப்பும் திடீர் கோபமும் வரும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் சொல்வதை கேட்டு நிதானமாக பேசுவது நல்லது. பேச்சின் சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடியும். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் போட்டியை சந்திக்க வேண்டி இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் கடுமையான பேச்சை தவிர்ப்பது நல்லது. லாபம் எதிர்பார்த்ததை விட குறைவாக தான் இந்த மாதம் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கனிவாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. எந்த இக்கட்டான சூழ்நிலையையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானால் இந்த மாதம் மனதில் இருந்த சோர்வுகள் நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரும். பண வரத்து கூடும். நண்பர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிக பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் செவ்வாய் பகவானின் சேர்க்கையால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்கள் செல்வாக்கு உயரும்.
உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கரமடைந்து இருப்பதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலை சீராகும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நண்பர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். தைரியமாக இந்த மாதம் செயல்பட தொடங்குவீர்கள். பண வரவு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்ப்புகள் விலகும். வழக்குகள் சாதகமாகும். ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கடந்த கால சங்கடங்கள் விலகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் எந்த ஒரு செயலிலும் ஆசைக்கு இடம் கொடுக்காமல் நேர்மையாக செயல்படுவது அவசியம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நன்மைகளை வழங்கிட இருப்பதால் விருப்பங்கள் நிறைவேறும். வரவு அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் வாய்ப்பு உண்டாகும். குரு பகவான் ஜீவனஸ்தானத்திலும் ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக செயல்படுவது நல்லது. இல்லையெனில் உங்கள் மீது நடவடிக்கை செய்ய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஒற்றுமை அதிகரிக்கும். பண வரவு மகிழ்ச்சி தரும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். சனி பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு உயரும். இந்த மாதம் நீங்கள் நினைத்ததை அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பலம் பெறுவதால் உங்கள் செயலில் வேகம் அதிகரிக்கும். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். விவசாயம் செழிக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது இந்த மாதம் நல்லது. உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கும். நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு செயலையும் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். நேரத்திற்கு உணவு, உறக்கம் என்பது இல்லாமல் போகும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வேலையில் சங்கடம் ஏற்படும். உங்கள் ஜீவனாதிபதி சுக்கிர பகவானின் சஞ்சாரத்தால் பொருளாதார நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணம் வரும். தடைப்பட்டிருந்த வேலைகள் நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு முயற்சிகளில் தடையும் தாமதமும் ஏற்படும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உடல்நிலை சீராகும். எதிர்ப்புகள் விலகும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் சுமாராக தான் இருக்கும். ஒரு சிலர் தலைமையின் கண்டிப்பிற்கு ஆளாகுவீர்கள். தொழில் வியாபாரம் இந்த மாதம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். இந்த மாதம் நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த நெருக்கடிகள் விலகும். புதிய முயற்சிகளில் மட்டும் இந்த மாதம் யோசித்து செயல்படுவது நல்லது. வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியை வழிபட சுபிட்சம் உண்டாகும். வாழ்வு வளமாகும். நன்மைகள் அதிகரிக்கும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.